ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம வீடியோவில் என்ன பயனுள்ள தகவல்கள் பார்க்க போகிறோம்னா, தமிழக அரசு சற்று முன் வெளியிட்ட 15 முக்கிய அதிரடி அறிவிப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தகவலை முழுமையாக நம்ம பார்க்குறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா பயனுள்ள தகவல்கள் எல்லாரையுமே சென்றடையணும். அதுதான் நம்ம மக்களுடைய நோக்கமாகவுமே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம Packiam Payanulla thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணாதான் நான் போடுற உடனுக்குடனே தகவல்கள் உங்கள் அனைவரையும் வந்தடையும். உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பயனுள்ள தகவல்கள் எல்லாரையுமே சென்றடையணும். அதுதான் நம்மளுடைய நோக்கம். வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசு வெளியிட்ட நிதி, கல்வி, வேலைவாய்ப்பு, பாதுகாப்பு மற்றும் ஆரோக்கியம் போன்ற துறைகளில் சார்ந்த பொதுவான முக்கிய அறிவிப்புகள் என்னென்ன, அதன் முழு பட்டியல் என்ன என்பதை தெளிவாக காணலாம். அடுத்த வருடம் சட்டசபை தேர்தல் நடக்க இருப்பதால் அரசியல் கட்சிகள் தேர்தலுக்கான முன்னேற்பாடுகளில் கவனம் செலுத்தி வருகிறது. ஆளும் கட்சியான திமுக அரசு மீண்டும் ஆட்சி அமைக்கும் நோக்கில் பல அதிரடி அறிவிப்புகளை அறிவித்து வருகிறது. அந்த வரிசையில் ஜூலை 26, 2025 நிலவரப்படி தமிழக அரசு வெளியிட்டுள்ள 15 முக்கியமான அறிவிப்புகள் என்னவென்று இப்பொழுது நாம் தெளிவாக காணலாம். ஃபர்ஸ்ட் திட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ திட்டம். இந்த மருத்துவ திட்டம் பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாட்டில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ள உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை போலவே ஆகஸ்ட் 2ஆம் தேதி நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற திட்டத்தையும் முதலமைச்சர் தொடங்கி வைக்கிறார். இதுவரை தொடங்கப்பட்ட மருத்துவ திட்டங்களிலேயே இந்த திட்டம் மிக சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. சென்னையில் மட்டும் 400 இடங்களில் திட்டமிடப்பட்டுள்ளது என தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் கூறியுள்ளார். இரண்டாவது திட்டம் முதலமைச்சர் விளையாட்டுப் போட்டிகள். 37 கோடி மொத்த பரிசு தொகையுடன் நடைபெறவுள்ள முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளுக்கு ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரை ஸ்க்ரீனில் காண்பித்துள்ள இணையதளத்தில் முன்பதிவு செய்யலாம். ஸ்க்ரீனில் வந்து அந்த அட்ரஸ் வந்து இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் அறிவித்துள்ள இந்த போட்டிகள் ஆகஸ்ட் 22, 2025 முதல் செப்டம்பர் 12, 2025 வரை நடைபெற உள்ளது.
இப்போட்டிகள் குறித்து மேலும் விவரங்கள் அறிந்து கொள்ள 7401703459 என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் எனவும் கூறப்பட்டுள்ளது. ஸோ இந்த விளையாட்டுப் போட்டிகள் குறித்து உங்களுக்கு வந்து ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் வந்து இந்த மொபைல் நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி உங்கள் டவுட்டை வந்து கிளியர் பண்ணிக்கலாம். மூன்றாவது திட்டம் பார்த்திங்கன்னா வானிலை ஆராய்ச்சி மையம், அதாவது மழை பற்றிய திட்டம். வானிலை ஆய்வு மையம் மழை நிலவரம். நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் இன்று முதல் 7 நாட்கள் ஓரிரு இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது என்றும், அடுத்த 3 நாட்களில் 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சென்னையில் 2 நாட்கள் ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கும் வாய்ப்புள்ளது. இது போன்ற வானிலை சார்ந்த தகவல்கள் வந்து உடனுக்குடனே மக்களை சென்றடையுமாறு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்த முக்கியமான திட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சான்றிதழ் சரிபார்ப்பு திட்டம். குரூப் 2A பதவிக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு கலந்தாய்வு இன்று தொடக்கம். சென்னை பிராட்வேயில் உள்ள டிஎன்பிஎஸ்சி அலுவலகத்தில் சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு நடக்கிறது. வரும் 1ஆம் தேதி வரை இந்த சான்றிதழ் சரிபார்ப்பு கலந்தாய்வு நடைபெறுகிறது. ஒருவேளை கலந்து கொள்ள தவறினால் மறு வாய்ப்பு அளிக்கப்படாது என்று டிஎன்பிஎஸ்சி அறிவித்துள்ளது. இது போன்ற சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் தகவல்கள் உடனுடன் வந்து சேரும். அடுத்த திட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கலை திருவிழா போட்டிகள் குறித்த திட்டங்கள். கலை திருவிழா போட்டிகள் தமிழகம் முழுவதும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மாணவர்களுக்கான கலை திருவிழா போட்டிகள் ஆகஸ்ட் 4 முதல் நவம்பர் 28ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது என பள்ளி கல்வித்துறை தெரிவித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து குறு வட்ட அளவில் ஆகஸ்ட் 25 முதல் 29, வட்டார அளவில் ஆகஸ்ட் 13 முதல் 17, மாவட்ட அளவில் ஆகஸ்ட் 27 முதல் 31 மற்றும் மாநில அளவில் நவம்பர் 24 முதல் 28 போட்டிகள் நடைபெறும் எனவும், மாநில அளவிலான போட்டிகளில் வெற்றி பெறும் மாணவ மாணவிகளுக்கு கலையரசன் கலையரசி விருதுகள் வழங்கப்படும் எனவும், மேலும் தரவரிசை பட்டியலில் முதன்மை இடம்பெறும் 25 மாணவர்கள் வெளிநாடுகளுக்கு கல்வி சுற்றுலா அழைத்துச் செல்லப்படுவார்கள் எனவும் கூறப்பட்டுள்ளது. அடுத்த திட்டமானது துணை தேர்வு மதிப்பெண் பட்டியல் திட்டம். துணை தேர்வு மதிப்பெண் பட்டியல் 12ஆம் வகுப்பு துணை தேர்வு எழுதிய மாணவர்கள் மதிப்பெண் பட்டியலை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா ஒரு இணையதள முகவரி இருக்கும். ஸோ அந்த இணையதளத்தில் 12ஆம் வகுப்பு துணை தேர்வு மதிப்பெண் பட்டியலை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் எனவும், விடைத்தாள் நகல் பெற விரும்புவோர் இன்று ஜூலை 28 மற்றும் ஜூலை 29ஆம் நாட்களில் சம்பந்தப்பட்ட மாவட்ட அலுவலகத்தை அணுகி பெறலாம் எனவும், ஒவ்வொரு பாடத்துக்கும் விடைத்தாள் நகல் பெற 275 கட்டணம் செலுத்தி பதிவு செய்ய வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டு உள்ளது. விடைத்தாள் நகல் கோரும் தேர்வர்கள் மட்டுமே மறுகூட்டல் மறு மதிப்பீட்டுக்கு விண்ணப்பிக்க இயலும் எனவும் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸோ மறுகூட்டல் விண்ணப்பிக்கக்கூடிய மாணவர்கள் ஆகஸ்ட் 28, 29 இந்த நாட்களை பயன்படுத்தி கொள்ளலாம். ஏழாவது முக்கியமான திட்டம் பார்த்தீங்கன்னா, ஆதரவற்ற நாய்களை கருணை கொலை செய்யலாம். தெரு நாய்கள் கருணை கொலை. காயமடைந்து நோய்வாய்ப்பட்ட தெருநாய்களை கருணை கொலை செய்ய தமிழ்நாடு அரசு அனுமதி அளித்துள்ளது. தெரு நாய்களால் ரேபிஸ் உள்ளிட்ட நோய் பாதிப்புகள் ஏற்படும் நிலையில் கால்நடைத்துறை அரசாணையை வெளியிட்டுள்ளது. பதிவு செய்யப்பட்ட கால்நடை மருத்துவர்கள் மூலமாக கருணை கொலை செய்யப்பட வேண்டும் எனவும், கருணை கொலை செய்யப்படும் தெருநாய்களை முறையாக அடக்கம் செய்ய வேண்டும் என உத்தரவு. மேலும் கருணை கொலை செய்யப்படும் நாய்கள் குறித்து ஆவணங்களும் பராமரிக்கப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டு உள்ளது. அடுத்த திட்டம் பார்த்தீங்கன்னா வலையொலி சேனல் முகாம். இதை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். வலையொலி சேனல் பயிற்சி முகாம். சென்னையில் சொந்தமாக வலையொலி, அதாவது யூடியூப் சேனலை உருவாக்குதல் என்ற தலைப்பில் 3 நாள் பயிற்சி முகாம் தமிழக அரசு சார்பில் நடைபெற உள்ளது. 29ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் வளாகத்தில் நடைபெற உள்ளது. ஒன்பதாவது திட்டம் தொடக்க கல்வி இயக்குநரகம். இத்திட்டத்தை பற்றி காண்போம். பணி நிரவல் கலந்தாய்வில் மாறுதல் செய்யப்பட்ட ஆசிரியர்களின் விவரங்களை அனுப்பி வைக்குமாறு தொடக்க கல்வி இயக்குநரகம் உத்தரவிட்டுள்ளது. 10வது திட்டம் கோவில் நிதியில் கட்டுமானங்கள். கோயில் நிதியில் கட்டுமானங்கள். சட்ட விதிகளை பின்பற்றியே கோயில் நிலத்தில் கோயில் நிதியில் கட்டுமானங்கள் என்று அறநிலையத்துறை தெரிவித்துள்ளது. இது குறித்து இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் விளக்கம் அளித்தும் இருக்கிறார்கள். அப்பொழுது கோயில் நிலங்களில் கட்டுமானம் மேற்கொள்ள கோயில் உபரி நிதியை பயன்படுத்தக்கூடாது என்று சட்டத்தில் இல்லை என தமிழக அரசு அறநிலைத்துறை தெரிவித்துள்ளது. அடுத்த திட்டம் பொது வழிபாட்டுத்தல மின் கட்டணம் பற்றிய அறிவிப்பு. பொது வழிபாட்டுத்தல மின் கட்டணம். தமிழகத்தில் கோவில், மசூதி, தேவாலயம் என பொது வழிபாட்டுத் தலங்கள் அனைத்துக்குமே ஒரே மாதிரியான மின் கட்டணமே நிர்ணயம் செய்யப்பட்டு உள்ளது என தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. கடந்த 2024ஆம் ஆண்டு கட்டண விதியின்படி கோவில், மசூதி, தேவாலயம் உள்ளிட்ட பொது வழிபாட்டு தலங்களுக்கு ஒரு யூனிட்டுக்கு ரூபாய் 6.20 காசு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இதில் 120 யூனிட்டுக்கு அரசு மானியமாக ஒரு யூனிட்டுக்கு ரூ. 3.13 காசு தரப்படுகிறது. எனவே பொய்யான தகவல் மற்றும் வதந்தியை பரப்ப வேண்டாம் எனவும் தமிழக அரசு கேட்டுக்கொண்டுள்ளது.
அடுத்த திட்டமானது தமிழர் தற்காப்பு கலைகள் பற்றிய முக்கியமான திட்டம். தற்காப்பு கலை பயிற்சி அரசு பள்ளி மாணவர்களுக்கு தற்காப்பு கலை பயிற்சி வழங்குவதற்காக 15 கோடியே 48 லட்சம் ரூபாயை பள்ளி கல்வித்துறை ஒதுக்கீடு செய்துள்ளது. இந்த நிதி மூலம் அரசு பள்ளி மாணவிகளுக்கு கராத்தே, ஜூடோ, சிலம்பம் உட்பட பல்வேறு பயிற்சிகளும் வழங்கப்பட வேண்டும். மாணவிகளுக்கு கையில் எளிதில் கிடைக்கக்கூடிய பென்சில், பேனா போன்ற பொருட்களை கொண்டு தற்காத்து கொள்வது தொடர்பான பயிற்சிகளும் கற்றுத்தர வேண்டும் எனவும் பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. இந்த திட்டம் பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். பள்ளி மாணவர்களுக்கு அடிப்படையாக கண்டிப்பாக தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். வரவேற்கத்தக்க திட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். அடுத்த திட்டம் மருத்துவ படிப்பிற்கான தர வரிசை பட்டியலை தான் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா MBBS, BDS மருத்துவ படிப்பிற்கான தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. மருத்துவ படிப்புக்கான அரசு ஒதுக்கீடு இடங்களுக்கான தரவரிசை பட்டியலை தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் வெளியிட்டார். தமிழகத்தில் மருத்துவ படிப்புக்கான முதல் கட்ட கலந்தாய்வு ஜூலை 30ஆம் தேதி தொடங்குகிறது. அடுத்த முக்கியமான திட்டம் பார்த்தீங்கன்னா பட்டதாரி ஆசிரியர் பணிக்கான போட்டித் தேர்வு. இது பற்றிய முக்கிய அறிவிப்பை பார்க்கலாம். அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள், உடற்கல்வி இயக்குனர் நிலை 1 மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை 1 ஆகிய பணியிடங்களை நிரப்புவதற்கான போட்டித் தேர்வு குறித்த அறிவிப்பு ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் கடந்த 10ஆம் தேதி வெளியிடப்பட்டது. இதற்கான போட்டித் தேர்வுகள் செப்டம்பர் 28ஆம் தேதி நடத்தப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இறுதியாக 15வது திட்டமானது உள்ளூர் விடுமுறை பற்றிய திட்டம். உள்ளூர் விடுமுறை தூத்துக்குடி மாவட்டத்திற்கு ஆகஸ்ட் 5ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியரான இளம் பசுவத் உத்தரவிட்டிருக்கிறார். தூத்துக்குடி பனிமய மாதா ஆலய பெருவிழாவை ஒட்டி உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் ஆகஸ்ட் 9ஆம் தேதி பணி நாளாக செயல்படும் எனவும் ஆட்சியர் அறிவித்திருக்கிறார். இது போன்ற பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Packiam Payanulla thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.